Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஹெல்த்தியான சாட் ரெசிபி தாங்க. அதை வந்து நம்ம பிளாக் ஐ பீனை வச்சு செஞ்சுருக்கோம். அதாவது தட்டைப்பயிறுன்னு சொல்லுவாங்க, சில பேர் காராமணின்னு கூட சொல்லுவாங்க. வாங்க இந்த சாட்டை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதை வேக வச்சலாம். இந்த தட்டைப்பயிரை ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. இல்லைன்னா நீங்கள் ஒரு மணி நேரம் ஊற வச்சு கூட வேக வைக்கலாம். ஊற வைக்காமல் நீங்கள் ஒரு நாலு விசில் வச்சிங்கன்னா இந்த மாதிரி பக்குவமாக வெந்துடும். ரொம்ப அதிகமாக வேக வச்சிடாதீங்க, நல்லா கரெக்டான பக்குவத்தில் வேக வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்தப்பருப்பு. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஆறு மிளகாய் வத்தலை ரெண்டாக கிள்ளி அதோட விதையெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா நம்மளுடைய பிளாக் ஐ பீன், அதாவது தட்டைப்பயிறு, அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த தட்டாம்பயிரில் அவ்வளோ நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குங்க. நிறைய ப்ரோட்டீன், ஃபைபர்ஸ், அதே மாதிரி குழந்தைக்கு ரொம்ப நல்லது, ஹார்ட்டுக்கு நல்லதான், இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வாரம் ஒரு முறை இந்த பயிரை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சாட் மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுறேங்க. அதுக்கப்புறமா நான் ஒரு வெங்காயம், ஒரு கேரட்டு, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் அப்படியே சர்வ் பண்ணிடுவேன். இது வந்து பச்சையாக தான் நம்ம வந்து சாப்பிட போகிறோம். அதாவது தாளித்த அந்த தட்டாம்பயிரில் பச்சையாக சேர்க்குற இந்த வெங்காயம் கேரட்டோடு சேர்த்து நம்ம சாப்பிடும்போது அது நல்லா க்ரன்ச்சியாக இருக்குமா, அந்த பயிரோட சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாங்க வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லதாங்க. இது ஒரு பவுல் சாப்பிட்டாலே போதும், நம்மளுக்கு நல்லா ஃபில்லிங் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக எங்களுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.